அதான் வாசுகி அம்மா எப்போ திருந்துவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்திருந்தாலும் திருந்தவே மாட்டாங்கன்றதை அப்பப்போ நிரூபிக்கிறாங்க. ஏன்னா இவங்க தனத்தை எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்ற திட்டத்தோட தான் பொங்கல் சீர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் அதை முறியடிக்கிற விதத்தில் தான் ருக்மணி அம்மா தலைப்பொங்கல் சீரை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. தலைப்பொங்கல் சீர் வீட்டுக்கு வந்ததுமே இனி எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க தருணத்தில் தான் ருக்மணி அம்மா தலைப்பொங்கல் சீர் செய்யணும்னு சொல்லிட்டு தனத்துக்கும் கதிரேசனுக்கும் ரெண்டு பேருக்குமே மோதிரம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை ரெண்டு பேர் கையிலையும் மாற்றி மாற்றி போடவும் சொல்லியிருந்தாங்க. எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே ராதிகாவும் வாசுகி அம்மாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போதான் ராதிகா வாசுகி அம்மாட்ட சொல்கிறாங்க, என்னத்த நம்ம சீர் கொண்டு வரலைன்னா எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோட தான் நம்ம இவ்வளோ பண்ணோம். ஆனால் இருந்தும் ருக்மணி அம்மா தலைப்பொங்கல் சீர் கொண்டு வந்து திட்டத்தையே உடச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. ஆமாண்டி, என்ன பண்ணுறதுன்னு இப்போ தெரியலை அப்படின்னு சொல்லி வாசுகி அம்மா சொல்கிறாங்க. அப்போ தான் ராதிகா என்ன பண்ணணும்னு தெரியலையே ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கேட்குற சமயத்தில் தான் ராதிகா எதுனாலும் யோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அதான் ராதிகா யோசனை பண்ணி சொல்கிறாங்க, கொண்டு வர போகிற சீருக்காக நம்ம எதனாலும் சொல்லி அவளை வீட்டை விட்டு அனுப்பிடலாம் சொல்லி தானே தான் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கொண்டு வந்த சீரில் எதனாலும் குத்தம் குறை கண்டுபிடிச்சு கண்டிப்பாக இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி ராதிகா ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ தாண்டி உருப்படியான ஐடியா கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி வாசிகமாக ரொம்பவே பாராட்டுறாங்க. அந்த நேரத்தில் தான் டக்ளஸ் மற்றும் கதிரேசன் ரெண்டு பேருமே ஹோட்டலுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த இடத்துல தான் டக்ளஸ் சொல்கிறாரு, மாப்பிள்ளை உன் கையில் இருக்கிற மோதிரம் ரொம்பவே நல்லா இருக்கு மாப்பிள்ளை. நம்ம இத்தனை நாள் வேலை பார்க்குறோம், நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு மோதிரம் எதுவும் செஞ்சு போட்டதில்லை. எல்லாமே கல்யாணம் ஆகி தலைப்பொங்கல் வந்தால் தான் மாமியார் செஞ்சு போட்டால் தான் அது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா ரொம்பவே சிரிக்கிறாரு. வார்த்தையை கேட்டதுமே ராதிகாவுக்கு ஐடியா கிடைச்சிருச்சு அத்தா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க மோதிரத்தில் குறை சொல்ல போங்க அப்படின்னு சொல்லி வாசுகி அம்மாட்ட சொல்கிறாங்க. உடனே வாசுகி அம்மாவும் டேய் நில்லடா கதிர அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லவும் குடுடா உங்கள் கையில் இருக்க மோதிரத்தை குடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டக்ளஸ், என்னக்கா பொங்கல் சீர் கொண்டு வரும்போது விரைச்சிக்கிட்டு இருந்த, அப்போ அவங்க முன்னாடி விறப்பா இருந்து காமிக்கணும் அப்படின்ட்டு இருந்துட்டு இப்போ குடு மோதிரத்தைன்னு கேட்குற, பார்க்கணுன்னு ஆசை வருதா அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் கேட்குறாங்க. கேட்ட வாசுகி, ஆமாம் இதில் தான் குறைச்சல், இதை எதுவுமே நாங்கள் பார்த்தது இல்லையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகியம்மா சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை ருக்மணியம்மா இப்போ வரைக்கும் தனத்தோட கையை எதிர்பார்த்துக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ ஆறாயிரம் பவன், அதாவது ஒரு பவனில் எப்படி அவங்களால செய்ய முடிஞ்சு, ஏன்னா ருக்மணி அம்மா அன்னாடங்காட்சி, அதனால எப்படி இவங்களால ஒரு பவன் செய்ய முடிஞ்சு அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறேன். குடு பார்ப்போம், மோதிரத்தை உரசி பார்ப்போம், இது தங்கமா பித்தாளையா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் வாசுகியம்மா கேட்குறாங்க. கேட்ட கதிரேசனுக்கு ரொம்பவே சாக்காகுது, என்னடா இப்படி அம்மா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாக்காயிறாங்க. இன்னைக்கான எபிசோட் இந்த மாதிரி தாங்க போச்சு. வர எபிசோட் எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்துடலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கேட்ட கதிரேசன் கண்டிப்பாக என்ன செய்வார்னா கோவப்படுவார். கோவப்பட்டு என்ன சொல்வார்னா, நீ என்னம்மா இப்படி இருக்க, அதுவும் இல்லாமல் திருந்தவே மாட்டையா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ருக்மணி அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து செஞ்சுருக்காங்க, நீ அதை இவ்வளோ தூரத்துக்கு கேவலப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட போகிறாரு.
வாசுகியம்மா நீ எப்படி வேணாலும் பேசிக்கோ, குடுறா மோதிரத்தை அப்படின்னு சொல்லி வாங்கி கேட்க போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் போகிறாரு. கொடுத்ததுமே பரவாயில்லையே தங்கம் தான் போல, என்னமோ தங்கம் இல்லாமல் பித்தாளையே கொடுத்து ஏமாத்திடுவாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கதிரேசன்ட்ட மோதிரத்தை எந்தாடா புடுறா உன் மோதிரத்தை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட போகிறாங்க. மட்டும் இல்லாமல் இன்னைக்கான எபிசோடில் தனத்துக்கிட்ட ருக்மணி அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வாசுகி அம்மா உன் மேலே கோவத்தில் இல்லை, கொஞ்சம் விரக்தியில் இருக்காங்க. ஏன்னா தான் இத்தனை வருஷமாக ஆசைப்பட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணலையே அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் தான் இருப்பாங்க, அதனால தான் உங்ககிட்ட இப்படி நடந்துப்பாங்க, அதனால பொறுத்து போ அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இனிமேல் அத்தைன்னு கூப்பிடாத அம்மான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லவுமே உண்மையிலே தனா என்ன செஞ்சுட்டாங்க, அம்மான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் தனா சொல்கிறாங்க, என்னை பெற்றவங்க ஆயிரம் தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை விட்டு கொடுக்காம இப்போ சீர் செய்ய வந்திருக்கணும், ஆனால் எதுவுமே இல்லை, என்னை எப்படி இருக்கேன்னு கேட்குறது கூட ஆள் இல்லாமல் இருந்தேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ ருக்மணி அம்மா சொல்லுவாங்க, நான் இருக்கேன் அவங்களுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொல்லுவாங்க. இதை கேட்ட தனத்துக்கு ரொம்பவே ஹாப்பியாக போயிடும். இனிமேல் என்னை அம்மானே கூப்பிடுன்னு சொல்லி வேற சொல்லிடுவாங்க. அதுபடியே என்ன செய்வாங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த நேரம் தான் ருக்மணி அம்மாவுக்கு டைம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சது. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் எங்கே போவீங்க, எதில் போவீங்க, ஆட்டோவில் போவீங்களா அப்படின்னு சொல்லி தனம் கேட்பாங்க. அப்போ தான் ஆமாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு கிளம்பி எங்கே போவாங்கன்னா ருக்மணி அம்மா வீட்டுக்கு போக போகிறாங்க. வேறு எபிசோடில் சௌந்தர்யாவுக்கு தலைப்பொங்கல் சீர் கொடுக்கணும் அப்படின்றதா ருக்மணி அம்மாவோட எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு இதுதான் தலைப்பொங்கல் அப்படின்றதுனால சீரும் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல தான் சௌந்தர்யாவுக்கு ஒரு மிரட்டல் கால் வருது. என்ன கால்னா, எனக்கு ஒரு லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நீ ஒரு லட்சம் கேட்டால் நான் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க தருணத்தில் தான் யார் வந்துடுறாங்கன்னா தனா வந்துடுறாங்க. தனா வந்ததுமே சௌந்தர்யா என்ன செய்ய போகிறாங்கன்னா மறைக்க போகிறாங்க. அது ஃபோன் பேசினதவே மறைச்சி இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பயந்து இருக்க போகிறாங்க. உடனே என்ன செய்வ போகிறாங்கன்னா தனம் கொஞ்சம் என்ன சௌந்தர்யா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு சொல்லி தான் சமாளிக்க போகிறாங்க. உடனே உண்மையை சொல்லு, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி தனம் கேட்க போகிறாங்க. அந்த இடத்துல என்னால் முடியல, நீ எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே க டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் நான் சண்முகத்துக்கு கூட தெரியாமல் நிறைய தடவை பணம் திருடி திருடி தான் கொடுத்துருக்கேன், என்னால் முடியலை, நீ இப்போ ஒரு லட்சம் கேட்குறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா உண்மையை சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட தனா ரொம்பவே ஷாக்காக போகிறாங்க. இப்படிப்பட்டவனுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சௌந்தர்யாவுக்கு உதவுவாங்க. உதவுறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் கண்டிப்பாக சண்முகத்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அது மட்டும் இல்லாமல் ருக்மணி அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்றதா இனி வர எபிசோடில் தெரிய போகுது. செலவு தனம் இதை சொல்லாமே இருக்கலாம், ஏன்னா இதை சொன்னால் ருக்மணி அம்மா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த உண்மை சண்முகத்துக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சௌந்தர்யாவோட வாழ்வாரா கண்டிப்பாக யோசிச்சு தனம் முடிவு பண்ணுவாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. யாரெல்லாம் இந்த தருணத்துக்காக எல்லாம் காத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேனல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.